இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி ஒன்று ஜூன் ஞாயிற்றுக்கிழமை. இன்று சதுர்த்தி, திருவோண நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் அமைதி, மிதுனம் செலவு, கடகம் ஆதரவு, சிம்மம் ஆதாயம், கன்னி குழப்பம், துலாம் போட்டி, விருச்சிகம் சிக்கல், தனுசு அலைச்சல், மகரம் ஜெயம், கும்பம் மேன்மை, மீனம் ஊக்கம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.